பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தின் கீழ் களிமண் கலந்த கடுகு கொள்முதல் செய்யப்பட்ட ஊழல் அம்பலமாகியுள்ளது. இவ்விவகாரத்தில் 5 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொள்முதலில் கடுகு உள்ளிட்ட சிறுதானியங்கள் கொள்முதல் செய்யப்பட்டன. கொள்முதல் செய்யப்பட்ட தானியங்கள் தேசிய பொருட்கள் மேலாண்மை சேவைகள் லிமிடெட் நிறுவனத்தின் ஆய்வாளர்களால் தரச்சோதனை செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாகர் மாவட்டத்தில் ரெஹ்லியில் உள்ள ஒரு கிடங்கில் உள்ள கடுகுகளை வாங்க ஏலம் பெற்ற நிறுவனத்தின் ஆர்வலர்கள் ஒரு கைப்பிடி கடுகு விதைகளை எடுத்து சோதனை செய்தனர். அப்போது தண்ணீரில் போட்ட கடுகு விதைகள் சில வினாடிகளில் உடைந்து கரைந்து சேறாக மாறத் தொடங்கின. கொள்முதல் செய்யப்பட்ட கடுகு இருப்பில் 35 முதல் 40% வரை தானியமே அல்ல, மாறாக உணவுப் பொருள் போல தந்திரமாக மாற்றப்பட்ட களிமண் துகள்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் 2 கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட கடுகில் 257 குவிண்டால் இருப்பில் உள்ள ஒரு குவிண்டாலுக்கு 35 முதல் 40% களிமண் கலப்படம் செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுபற்றி கூட்டுறவு சங்க இயக்குநர்கள், நில அளவையர்கள், கிடங்கு மேலாளர் உட்பட 5 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மோசடி மூலம் ஒரே ஒரு கிடங்கில் மட்டும் அரசுக்கு சுமார் 1 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தின் கீழ் களிமண் கலந்த கடுகு கொள்முதல் செய்யப்பட்ட ஊழல் அம்பலமாகியுள்ளது. இவ்விவகாரத்தில் 5 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொள்முதலில் கடுகு உள்ளிட்ட சிறுதானியங்கள் கொள்முதல் செய்யப்பட்டன. கொள்முதல் செய்யப்பட்ட தானியங்கள் தேசிய பொருட்கள் மேலாண்மை சேவைகள் லிமிடெட் நிறுவனத்தின் ஆய்வாளர்களால் தரச்சோதனை செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாகர் மாவட்டத்தில் ரெஹ்லியில் உள்ள ஒரு கிடங்கில் உள்ள கடுகுகளை வாங்க ஏலம் பெற்ற நிறுவனத்தின் ஆர்வலர்கள் ஒரு கைப்பிடி கடுகு விதைகளை எடுத்து சோதனை செய்தனர். அப்போது தண்ணீரில் போட்ட கடுகு விதைகள் சில வினாடிகளில் உடைந்து கரைந்து சேறாக மாறத் தொடங்கின. கொள்முதல் செய்யப்பட்ட கடுகு இருப்பில் 35 முதல் 40% வரை தானியமே அல்ல, மாறாக உணவுப் பொருள் போல தந்திரமாக மாற்றப்பட்ட களிமண் துகள்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் 2 கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட கடுகில் 257 குவிண்டால் இருப்பில் உள்ள ஒரு குவிண்டாலுக்கு 35 முதல் 40% களிமண் கலப்படம் செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுபற்றி கூட்டுறவு சங்க இயக்குநர்கள், நில அளவையர்கள், கிடங்கு மேலாளர் உட்பட 5 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மோசடி மூலம் ஒரே ஒரு கிடங்கில் மட்டும் அரசுக்கு சுமார் 1 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது.